வணக்கம். வாங்க Siva two wheeler training சென்டரில் auto ட்ரைனிங்கை பற்றி கவனிக்கலாம். பேசிக் auto ட்ரைனிங்கை பற்றி பார்க்கலாம். இது ஸ்டேரிங்கோட நார்மல் வியூஸ் பார்க்கலாம். இப்போ எப்படின்னா ஹேண்ட்பேர் வந்து வெறும் ஹேண்ட்பேர் திருப்புறதுக்காக மட்டும் பயன்படக்கூடியது லெஃப்ட் சைடு. இது கிளச்சை பிடிச்சி தான் கியர் சேஞ்ச் பண்ணணும். அடுத்து உங்களோட ரைட் சைடு ஆக்சிலேட்டர் இருக்கும். நீங்கள் கிளச்சை பிடிச்சி கியர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். கிளச்சை லைட்டாக ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். எப்பவும் போல் பட்டன்ஸ் வந்து பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள் சிஸ்டர், ஸ்டார்ட் பண்ணுங்கள். சாவி ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இது ரைட் சைடு தானேங்க மேம்?
ரைட் சைடு தான் ஆனில் தான் இருக்குது.
ஆன் ஆ
ஓகே. இப்போ வந்து அந்த டி பட்டனை அதை வந்து மேலே தூக்கிட்டு ரெட் கலர் பட்டனை வந்து லாங்காக புஷ் பண்ணுங்கள்.
தூக்கு. ஆ
நல்லா அழுத்தமாக மேட்ச் ஆகணும், ரெண்டுமே மேட்ச் ஆகணும்.
அப்படிங்க.
ஃபஸ்ட்டு இப்படி நீங்கள் தூக்குறீங்க, இங்கே புஷ் பண்ணுறீங்க.
ஆ
இப்போ கீழே விடுறீங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, ஆக்சிலேட்டர் கண்டினியூஸாக ஒரு 2 செகண்ட், ஒரு 10 செகண்ட் கொடுங்க.
ஃபுல்லாவே விட்டுருவா?
லைட்டாக குறைச்சிக்கோங்க, லைட்டாக குறைச்சிக்கோங்க. ஸ்மூத்தாக ஸ்மூத்தாக கொடுங்க, ஸ்மூத்தாக கொடுங்க, லைட்டாக கொடுங்க, லைட்டாக போதும். 10 செகண்ட். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பட்டன்ஸ் பார்ப்போம். வந்து ஹெட்லைட் பட்டனுக்காக யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து இது வந்து மழை டைமில் போடுறதுக்காக இந்த இண்டிகேட்டர் போடுவோம். ஓகே. அடுத்து வந்து ஹாரன் சுவிட்சு இண்டிகேட்டரு நம்ம ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்டிமேட் பண்ணும் உங்களுக்கு. இங்கே வந்து ஹெட்லைட் பட்டன் ஆன் ஆஃப். அடுத்து டீசல் டேங்க்கு உங்களோட லெஃப்ட் சைடு ஓப்பன் ஃபுல்லாக லெஃப்ட் சைடு 4.5 லிட்ரு பிடிக்கும் டீசல் டேங்க்கு.
ஆ
ஓகேவா? இதை க்ளோஸ் பண்ணிடுறோம். இந்த பக்கம் வாங்க. இது வந்து பிரேக்கு, இது வந்து பிரேக் ஆயில்.
ஆ ஆ
ஓகேவா? அந்த பிரேக் ஆயில் வந்து லெவல் இந்த அளவுக்கு இருக்கணும், மேக்ஸிமம் லெவல் இருக்கணும்.
ஆ
இதுக்கு மேலே குறைய விடாமல் நம்ம பார்த்துக்கணும்.
ஆ
ஓகேவா? வாங்க, அப்படியே ஹேண்ட் பிரேக் அந்த பக்கம் வந்துருங்க. ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக்கர் ஏறி உட்காருங்க, பிரேக்கில் கால் வைங்க. இப்போ ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுங்கள். ரிலீஸ் பண்ணும்போது அதை புஷ் பண்ணி அப்புறமா கீழே இறக்கணும். நல்லா புஷ் பண்ணி இன்னும் இறக்குங்க. ஓகே. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிளச்சை பிடிங்க, கிளச்சை பிடிச்சி கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். ரிவர்ஸ் கியர் வேண்டாம், ஃபஸ்ட் கியர். ஓகே. இப்போ லைட்டாக மூவ் பண்ணுங்கள். கிளச்சை ரிலீஸ் பண்ணி லைட்டாக.
இப்போ உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது கரெக்டாக அந்த வேன் இருக்கு பாருங்க, அங்கே தான் தெரியணும்.
ஆமா.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கும்போதே அடுத்து அந்த ஒயிட் காரை பார்க்கணும். ஹேண்ட் பேரை லைட்டாக தட்டணும். இப்போ கிளச்சை விட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். ஆக்சிலேட்டர் கொடுறாங்க.
ஆ.
கிளச்சை விடுங்க. இல்லை இல்லை, ஓகே, இல்லை ஆக்சிலேட்டர். இப்போ ஹேண்ட் பேரை லைட்டாக தட்டணும். ஓகே. இப்போ நேராக அந்த ஒயிட் காரை பார்க்குறீங்க. இப்போ என்ன பண்ணுறோம், கிளச்சை பழையபடியும் பிடிக்கிறோம், செகண்ட் கியருக்கு மாற்றிக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், பிரேக்லேருந்து கால் எடுத்துடுறீங்க.
ஆ.
ஆக்சிலேட்டரும் லைட்டாக கிளச்சை லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்கள். லைட்டாக ரிலீஸ் பண்ணுங்கள் கிளச்சை. கிளச்சை விடுங்க, கிளச்சை விடுங்க.
ஆ.
ஓகே. இது விட்டால் தான் வண்டி வந்து மூவ் ஆகும்.
ஆமா.
இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட் போகுது பார்த்தீங்களா? நமக்கு எவ்வளோ ஸ்பீடு கிடைக்குது அப்படின்னா 20 வரைக்கும் நல்லா ஃபாஸ்ட் கிடைக்கும்.
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கிளச்சை விட்டுட்டு ஆக்சிலேட்டரை கொடுக்குறோம். உங்களோட ஃபாஸ்ட்டு உங்களோட கவனம் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ இவர் குறுக்க வராரு, என்ன பண்ணுவீங்க?
இத புடிச்சு.
ஃபஸ்ட்டு பிரேக் பிடிக்கணும், ஆக்சிலேட்டரை குறைக்கணும். ஃபஸ்ட்டு ஆக்சிலேட்டரை குறைக்கணும், அடுத்து பிரேக் பிடிக்கணும், அடுத்து கிளச்சை பிடிக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
அந்த சவுண்டு வருதுல்ல, அந்த சவுண்டு வரும்போது இன்ஜின் ஆஃப் ஆக விடாமல் இருக்கிறதுக்காக கிளச்சை பிடிக்கணும்.
ஆமா. ஆ.
சரியா? இப்போ அதே மாதிரி பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறோம், கிளச்சை ரிலீஸ் பண்ணுறோம், ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். கொடுங்க கொடுங்க. இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டு கிளச்சு வந்து ரிலீஸ் பண்ணும்போதே உங்களுக்கு இப்போ இந்த தட தடங்குதுல்ல, அப்போ வந்து என்னன்னா லைட்டாக கிளச்சை அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ஆமா.
லைட்டாக பிடிச்சி பிடிச்சி விடணும். இப்போ இந்த ஃபாஸ்ட் இருக்குல்ல, இப்போ ஆக்சிலேட்டரை டவுன் பண்ணுங்க. இப்போ பிரேக் பிடிங்க. இப்போ ஓரமாக வந்துட்டு நல்லா கிளச்சையும் பிடிச்சிக்கோங்க, ஏன்னா ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
ஆ. ஆ.
இப்போ கண்ணாடியில் பாருங்க, பின்னாடி எதுவும் வண்டி வருதான்னு.
இந்த கண்ணாடி வண்டி எது?
ஆமாம், வரலைல. இப்போ நான் ஃபஸ்ட் கியர் மாற்றிட்டேன்.
ஆ.
இப்போ கிளச்சை விடுங்க. இப்போ பழையபடியும் இந்த பட்டன் வந்து ஆரன் பட்டன், இதை அடிச்சுக்கோங்க.
ஆ.
இப்போ நீங்கள் எட்டி பாருங்க, இங்கே இங்கிட்டு.
இங்க தெரியாது.
ஆமாம், வருதா? இப்போ என்ன பண்ணுறேன் நான், வண்டி வருதா?
வண்டி வரலைங்க.
வரல. சரி, ஓகே. பிரேக்லேருந்து கால் எடுங்க. இப்போ லைட்டாக ஹேண்ட் பேரையும் திருப்புறோம், கிளச்சையும் ரிலீஸ் பண்ணுறோம், பிரேக்கும் பிடிக்கல.
கொஞ்சம் கொஞ்சமா விடணும்.
ஆமாம், வளைவுகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கும்.
ஆ.
இப்போ நான் விட்டுக்கிட்டே இருக்கேன் பாருங்க.
கொஞ்சம் விட்டு விட்டு விடு.
ஆமாம் ஆமாம். இப்போ என்ன பண்ணுறேன், நமக்கு இட வசதி இருக்கிறதுனால ஃபுல்லாக ஒரே டைமில் திருப்பிட்டோம்.
ஆ.
கொஞ்சம் சின்ன சந்தா இருந்தால் ரிவர்ஸ் போய் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம ரிவர்ஸை பார்ப்போம். இப்போ கவனம் கொடுங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க.
இப்போ என்ன பண்ணணும்? ஸ்பீடு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவீங்க? ஆக்சிலேட்டரை டவுன் பண்ணிவிட்டு அந்த கையை குறைக்கணும், இந்த கையை கிளச்சை பிடிக்கணும்.
குறைச்சிட்டு.
இந்த விரலை எடுத்துருங்க. இப்போ நல்லா பிடிச்சிட்டு செகண்டில் மாற்றுங்க. ஓகே. இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுங்க. கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க லைட்டாக. இப்போ ஸ்பீடு வரும். இப்போ நேராக அந்த தென்னை மரம், அந்த டிராக்டர் அப்படி தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ அப்பப்போ கண்ணாடி பார்த்துக்கணும். ரைட் லெஃப்ட்டு ரெண்டுமே அப்பப்போ கவனிச்சுக்கணும். ஏன்னா டூ வீலர்காரன் ஃபாஸ்ட்டாக வருவான், எந்த பக்கம் வருவான் என்ன பண்ணுவான்னு தெரியாது. இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல ஸ்பீடை மட்டும் குறைக்கணும். ஆக்சிலேட்டர். ஓகே. இப்போ பழையபடியும் கிளச்சை விடுறீங்க லைட்டாக, அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்க, மூவ் ஆகிட்டே இருக்கு வண்டி. இப்போ ஃபஸ்ட்டு ஆக்சிலேட்டரை குறைக்கிறீங்க. அடுத்து இப்போ என்ன பண்ணுறீங்க? இந்த மூமெண்ட்டில் டங்குன்னு பேக் பெயின் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம லைட்டாக பிரேக் அணைச்சி கொடுக்குறோம். இப்போ பழையபடி என்ன பண்ணுறீங்க? கிளச்சை ரிலீஸ் பண்ணுறீங்க, ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்க. நல்லா கண்டினியூஸாக கொடுங்க. ஸ்ட்ரைட்டாக பாருங்கள். அப்படியே போட்டோம். இப்போ ஆக்சிலேட்டரை ஃபஸ்ட்டு டவுன் பண்ணணும். டவுன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க ஆக்சிலேட்டரை. பிரேக் பிடிங்க, பிரேக் பிடிங்க. லைட்டாக விடுங்க, லைட்டாக விடுங்க. பிரேக்கில் இருந்து காலை எடுத்துக்கோங்க. இப்போ வச்சுக்கோங்க, பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. கால் சும்மா பேருக்கு வச்சுக்கோங்க. ஹேண்ட் பேரை ஃபுல்லாக திருப்புங்க. இப்போ வந்து அந்த கால் கிட்ட போகக்கூடாது.
Siva two wheeler and auto training சென்டரில் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் அப்புறம் வந்து ஆட்டோ வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கு. நீங்களும் டூ வீலர் இல்லைன்னா ஆட்டோ ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா சிவா டூ வீலர் ட்ரைனிங் சென்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.